ஹாய் வியூவர்ஸ், கன்னியாகுமரியில் அடுத்த ஆன்மீக பயணம் வந்து எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா ராமர் திருக்கோவில். ராமருக்கான கோயில் இது. மேலே பார்த்தீங்கன்னா ராமர் வந்து நிறையா வந்து அவதாரம் எடுத்தார்ல, அதோட அவதாரம்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே உள்ளே போகும்போதே வந்து ஒரு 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 இதை வந்து சொல்லியே வந்து கூப்பிட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராமன்னு சொல்லிட்டு அந்த வந்து அதை சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்மளும் உள்ளே போகும்போது நம்மளுக்கு தன்னால் வந்துடுது இந்த ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு. உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ராமரோட பக்தர் அனுமான் சிலை தான் வச்சுருந்தாங்க அங்கே. அவரை வந்துட்டு கும்பிட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா அந்த ராமர் தெய்வம் தான் இருந்துச்சு அங்கே. கருவறையே ராமர் சிலையோட கருவறை தான் அங்கே. ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிகிட்டே போயிடணும். அங்கே பாருங்கள் ஸ்ரீ ராம ஜெயம்னு எழுதியிருக்கோம் பாருங்க. அங்கே கிருஷ்ணர் இருந்தார். தரிசனம் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.